Hi all, இன்றைக்கி தமிழ் இலக்கணத்தில் 6th standard 1st டேர்மில் இருக்க இயல் 2 முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் இதில் இருக்க ONE LINERS பார்க்கலாம் வாங்க. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் 2 வகைப்படும். அது என்னென்ன? முதல் எழுத்து, சார்பெழுத்து. அடுத்து உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்தை என்ன எழுத்துன்னு சொல்கிறோம்? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பது அதுவும் முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை என்னன்னு சொல்லுவாங்க? சார்பெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அது என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நெக்ஸ்ட்டு, மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால், மெய்யும் உயிரும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா என்ன எழுத்துக்கள் தோன்றுது? உயிர்மெய். உயிர்மெய். அடுத்து உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம். ஓகேங்களா? ஒளி வடிவம் எப்படி இருக்கும்? மெய்யும் உயிரும் கலந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலிக்கும் கால அளவு, கால அளவு எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். அதோட ஒலி வடிவம் வந்து ரெண்டுமே கலந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்து டேஸ் எழுத்துக்களை சார்ந்து வருது, முதல் எழுத்துக்களை சார்ந்து வருது. அதனால் அது சார்பெழுத்து வகையில் அடங்குகிறது. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது எது? ஆயுத எழுத்து. ஓகேங்களா? 3 புள்ளி இருக்கிறது ஆயுத எழுத்து. அதோட வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். என்னென்னது? முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். அடுத்து ஆயுத எழுத்துக்குன்னு நுட்பமான ஒலிப்பு முறை இருக்குது. ஓகேங்களா? ஆயுத எழுத்து நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. சரி, ஆயுத எழுத்து தனக்கு முன் ஒரு என்ன எழுத்து இருக்கும்? தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தாக இருக்கும். குறில் எழுத்து அது வந்து உயிர்குறிலாக இருக்கலாம் அல்லது உயிர்மெய் குறிலாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தனக்கு முன் ஒரு உயிர் குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஓகேங்களா? குறில் எழுத்து தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து, வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அதுதான் வந்துட்டு என்னது? ஆயுத எழுத்து. எங்கே வரும்? சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கும், தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து, கசட தபர இருக்குல்ல, அந்த வல்லின உயிர்மெய் எழுத்தை பெற்று அது இடையில் மட்டும்தான் வரும். அது என்ன ஆகாது? தனித்து இயங்காது. கூற்று காரணங்கள் கேட்குறாங்க இல்லைங்களா? அதில் வந்து இயங்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ரீட் பண்ணாமல் போட்டோம்னா தப்பாயிரும். அப்போது அது ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. ஆயுத எழுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் அது சார்பெழுத்து வகையில் அடங்கும். முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொற்களுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா ஆம். இது என்னது?
உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து. உயிரும் மெய்யும் வர்றது தானே முதல் எழுத்து. அப்போ ஆம்ங்கிறது இதுக்கு எடுத்துக்காட்டு. முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்களுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா குருவி. புக்கில் இதான் கொடுத்துருக்காங்க, நம்ம வேறு ஏதாவது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். குருவி, குருவிங்கிறது முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்களுக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட்டு, பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு என்னன்னு பேர்? பறவைன்னு பேர். இந்த பறவை கடலை குறிக்குது. இந்த பறவை பறக்கிற உயிரினம் இருக்குல்ல அது. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக என்ன ஆற்றினார்? உரையாற்றினார். அடுத்து முத்து தம் என்ன காரணமாக? பணி காரணமாக ஊருக்கு சென்றார். கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். புல் என்பதன் வேறு பெயர். புல்னா என்னது? பறவை. புல்னா பறவை. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல், வலசை போதல். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் புகலிடம். சரணாலயம்னா புகலிடம். ஓகே. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. திங்கள் என்பதன் பொருள் சந்திரன். சத்திமுத்த புலவரால் சந்திரன், நிலா இதெல்லாம் வரும். ஸோ செங்கால் நாரை. பாரதியார் என்ன வேண்டும்னு பாடியிருப்பாங்க? காணி நிலம் வேண்டும் என பாடியிருப்பாங்க. இதெல்லாம் புக் பேக்கு. கலைச்சொல் பார்த்தோம்னா நான் ஃபஸ்ட்டு ONE LINERல இந்த கலைச்சொல் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அதனால் இதை வந்து இயல் 2ல் நான் ஆட் பண்ணிட்டேன். கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், மைக்ரேஷன் வலசை போதல், கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, சாங்சுவரி அப்படின்னா புகலிடம், வெதர்னா வானிலை, கிராவிடேஷ்னல் ஃபீல்டு புவி ஈர்ப்பு புலம், கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், சர்ச் என்ஜின் தேடு பொறி, ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப் புலனம், ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, ஆப் செயலி, இமெயில் மின்னஞ்சல். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து இயல் 3ல் இருக்க இலக்கணம், இயல் 3ல் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் ONE LINERஆக பார்க்கலாம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.